ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா மஞ்சள் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். வாங்க என்னென்ன விளைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டு ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம்.
இந்த மஞ்சள் வந்து தரையில் வச்சுருக்கோங்க. இதையும் நம்ம எடுத்துக்க போகிறோம். இந்த மஞ்சள் வந்து கஸ்தூரி மஞ்சளுங்க, க்ரோ பேக்கில் வச்சுருக்கோம். இதையும் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். அதேமாதிரி இதுவும் வந்து சமைக்கிற மஞ்சளுங்க. இதுவும் ரெண்டு க்ரோ பேக்கில் வச்சுருக்கேன். இதே நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம், ஏன்னா நல்லா விளைஞ்சிருக்கு.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மேலெல்லாம் மஞ்சள் வந்திருக்கு, நல்லா விளைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நிறைய இருக்குது. இப்போ எல்லாத்தையும் நம்ம கொட்டிக்கலாம். இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது.
தனியாக
மூணு க்ரோ பேக்கும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இல்லை ரெண்டு க்ரோ பேக் வந்து நம்ம சமைக்கிற மஞ்சள், ஒன்று வந்து கஸ்தூரி மஞ்சளுங்க ஒரு க்ரோ பேக்கில் இருக்கிறது. இப்போ நம்ம கொட்டுறது வந்துட்டு நார்மல் மஞ்சளுங்க. நம்ம வந்துட்டு க்ரோ பேக்கில் வச்சதுக்கும் நம்ம தரையில் வச்சதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் என்னென்னா, நம்ம க்ரோ பேக்கில் வச்சோம்னாக்கா நமக்கு ஹீல்டு வந்து கம்மியாக தாங்க கிடைக்கிது. ஆனால் தரையில் வச்சா நிறைய ஹீல்டு கிடைக்குதுங்க.
நம்மளோட பொங்கல் அறுவடைனா இதுதாங்க பெஸ்ட்டு அறுவடை. என்னோடய மஞ்சள் அறுவடை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. எனக்கு அதை பார்த்ததும் ஒரு ஒரு கிழங்கும் அவ்வளோ எப்படி சொல்கிறது, அவ்வளோ பெருசு பெருசாக இருந்துச்சுங்க. நல்லா இருந்துச்சு. நல்லா மஞ்சள் வந்து நீட் நீட்டாக இருந்துச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ நீட் நீட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் நான் எடுத்துகிட்டு பாருங்கள், நான் உங்களுக்கு வந்து வெயிட் போட்டெல்லாம் காட்டுறேன். அப்போ உங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ மஞ்சள் இருக்குன்ட்டு. இது எல்லாமே எடுத்துகிட்டு போய் நான் அலசி எல்லாத்தையுமே பிரித்து எடுத்துக்கிறாங்க. பிரித்து எடுத்துகிட்டு உங்களுக்கு வெயிட் போட்டு காட்டுறப்போ பாருங்கள் எவ்வளோ மஞ்சள் இருக்குது பாருங்கள். பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள். ஆர்கானிக்காக விளைய வைக்கிறப்போ இதில் இருக்க சந்தோஷம் வேறு எதுலேயுமே இல்லைங்க. இந்த மஞ்சள் வந்து நம்ம ஆர்கானிக்காக எடுத்து நம்ம வந்துட்டு வேக வச்சு அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி காய வச்சு நம்ம பொடி பண்ணி செஞ்சோம்னா அதில் இருக்கோட கெமிக்கலே இல்லாத ஒரு சுத்தமான மஞ்சள் நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணிக்கலாங்க. ஒன்றும் இல்லைங்க, உங்கள் வீட்டுக்கு தேவையான ஒவ்வொரு ஒரு ஒரு வீட்டுக்கு ஒரு அஞ்சு க்ரோ பேக் இருந்தாவே போதுங்க. அவங்க வீட்டுக்கு ஒரு வருஷத்துக்கு தேவையான மஞ்சள் அவங்களே ரெடி பண்ணிக்கலாங்க. ஒன்றும் இல்லைங்க, சின்ன விரலி மஞ்சள் எடுத்து ஒரே ஒரு மஞ்சள் வச்சிங்கனாவே போதுங்க. உங்கள் வீட்டுக்கு தேவையான மஞ்சள் நீங்களே அறுவடை பண்ணிக்கலாங்க.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் மஞ்சள். இப்போ நான் கொட்டுறது வந்து கஸ்தூரி மஞ்சளுங்க. நம்மளோட ஃபேஸ்க்கெல்லாம் போடுவோம்ல அந்த மஞ்சளுங்க. இதுவும் ஆர்கானிக்காக நம்ம வீட்டில் விளைய வச்ச மஞ்சள் தாங்க. எந்த கெமிக்கலுமே சேர்க்கலைங்க இந்த மஞ்சளில். நம்ம வீட்டுக்கு தேவையான கஸ்தூரி மஞ்சள் நாமளே வீட்டிலேருந்து ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரே ஒரு கிழங்கு இருந்தால் போதும், நமக்கு தேவையான மஞ்சள் நமக்கு கிடச்சிரும். இதை நம்ம எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க. இதை க்ளீன் பண்ணால் எவ்வளோ வருதுன்னு நம்ம பார்ப்போங்க. வெயிட் போட்டு எவ்வளோ நார் பாருங்கள். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கஸ்தூரி மஞ்சளில் வந்துட்டு நீர்க்கிழங்கு நிறைய இருந்துச்சுங்க. அதுவே வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு அரை கிலோவுக்கு மேலே இருந்துச்சுங்க நீர்க்கிழங்கு கஸ்தூரி மஞ்சளில். இது தாய் கிழங்குங்க. பாருங்கள் எவ்வளோ நீர்க்கிழங்கு இருக்குது பாருங்கள். எனக்கே ஒரே ஆச்சரியம், என்னடா இது இது கஸ்தூரி மஞ்சள் கூட இவ்வளோ தூரம் கிழங்கு வேர்லேருந்து வருமா அப்படின்னு ஒரு ஆச்சரியங்க. அதுக்கப்புறம் தான் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தேங்க. பார்த்தா நீர்க்கிழங்கு இதில் வரும் போலங்க. எவ்வளோ நீர்க்கிழங்கு பாருங்கள். நீர்க்கிழங்கு இல்லாமல் இருந்துச்சுன்னா எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு ஒன்றரை கிலோக்கு மேலே வந்திருக்குங்க. ஒரே ஒன்று தாங்க வச்சேன் கஸ்தூரி மஞ்சள். இது பார்த்திங்கனாக்கா நம்மளோட தோட்டத்துலேருந்து பிடுங்கின மஞ்சளுங்க. இது ஒரு நாலு இருக்குதுங்க. அந்த நாலில் ஒரு மூணு மட்டும் நம்ம பிடுங்கி எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். சுற்றி சுற்றி ஒரே ஒன்று தாங்க பிடிச்சிருக்கேன் கையில் பாருங்கள். இப்போ இன்னொன்று பிடுங்கலாங்க. பாருங்கள் செம்மையாக வரப்போகுது பாருங்கள். செம்மையாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ இருக்குது பாருங்களேன். உள்ள வரைக்கும் உடஞ்சிச்சு போலங்க. எவ்வளோ இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்குது பாருங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. ஃபஸ்ட் டைம் நான் வந்துட்டு போன வருஷம்லாம் பார்த்திங்கன்னா க்ரோ பேக்கில் வச்சேன். அப்போ வச்சப்போ பார்த்திங்கனாக்கா எனக்கு வந்து முந்நூறு கிராமுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபது கிராம் தாங்க எனக்கு மஞ்சளே கிடச்சிச்சு. இப்போ தரையில் வச்சு இவ்வளோ மஞ்சள் கிடச்சிருக்குதுங்க.
ஃபுல்லா உழைக்கிறோம் வருஷ
எனக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
வருஷம் ஃபுல்லா உழைக்கிறோம். வருஷத்துக்கு ஒரு நாள் கிடச்சிது வருது தீபாவளி, பொங்கல்.
பெல் பட்டனை நீங்கள் அமுக்குனா தாங்க நான் வந்துட்டு போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
தீபாவளிக்கு பழசு கிடச்சி பொங்கலுக்கு வாங்கிக்கிறாங்க. இப்போ பொங்கலுக்கு கிடச்சி தீபாவளிக்கு வாங்கிக்கிறாங்க.
இப்போ இதெல்லாம் வாஷ் பண்ணி எடுத்தாச்சுங்க.
தீபாவளி அடுத்த வருஷம் தானே வரும்.
இப்போ வந்து நம்ம வந்துட்டு வெயிட் மிஷினில் வச்சு நம்ம எவ்வளோன்னு பார்த்துக்கலாங்க.
போகிறவங்க புறம்போக்குங்க.
இப்போ ஃபஸ்ட்டு வைக்கிறது பார்த்திங்கனாக்கா கஸ்தூரி மஞ்சள் வைக்கிறேங்க. செவன் ஃபிஃப்டி ஃபோர் கிராம்ஸ் இருக்குங்க. இது வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சளுங்க. இது எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ வந்துட்டுருக்கு பாருங்கள். ஒரு கிலோவுக்கு மேலே வந்துடுச்சிங்க. பாருங்கள் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு கிலோ கிட்ட வரும்னு நினைக்கிறேன். எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. ரெண்டு கிலோ வரப்போகுதுங்க. நானே எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேங்க. ரெண்டு கிலோ வந்துடுச்சிங்க. செம ஹாப்பிங்க. பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.